Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான கப்புள் தான் நம்ம வீடியோ எடுக்க போகிறோம். அண்ட் எப்படி இருக்கோம்னா, இந்த ஜென்ரேஷனில் இப்படி ஒரு லவ்வா அப்படின்ற மாதிரி நான் ஏன் சொல்கிறேன்னு வந்து உங்களுக்கு போக போக தெரியும். வாங்க நம்ம அவங்க வீட்டுக்குள்ளே போகலாம். அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்கள டேக் கேர் பண்ணிக்கிறது, அவங்க லைஃப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்துக்கிறது எல்லாமே அவங்க ஹஸ்பண்ட் தான். கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. வாங்க, நான் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். ஹாய் சார், எப்படி இருக்கீங்க? வணக்கம். வணக்கம். ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? ஆ ஓகே, ஆ நல்லா இருக்கேன்.
போனா போன்னு விட்டுட்டு போறதுக்கு நீ ஒன்றும் பொருள் இல்லை, என்னோட உயிர்.
எல்லாருமே என்ன பண்றீங்க இண்டிவிஜுவலா, ப்ரொஃபஷனா அந்த மாதிரி?
பர்சனலாக வந்து நான் ஒரு குவாலிட்டி கண்ட்ரோல் பேக்கேஜிங் கன்சல்டன்ட்டுக்கிட்டே இருந்தேன்.
ஆ
இப்போ சும்மா தான் இருக்கேன்.
நான் ஒரு ஆட்டோ டிரைவர்.
ஓ ஓகே. எத்தனை வருஷமா ஆட்டோ டிரைவர் இருக்கீங்க?
நான் வந்து ஒரு 3 இயர்ஸாக இருக்கேன். அதுக்கு முன்னாடி ஐடி கம்பெனியில் கார் ஓட்டிட்டு.
நீங்க என்ன பண்றீங்க?
நான் வந்து MSc computer
MSc computer science.
MSc computer science.
ஓ Okay okay. ஆ
அவங்க எம்எஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு டிஎன் ஆட்டோ ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனில் ஒரு 6 months கான்ட்ராக்டில் ஒர்க் பண்ணாங்க.
ஆ
இப்போ அது முடிஞ்சிடுச்சு. இப்போ வேறு ஜாப் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கு நடுவில் சோஷியல் மீடியாலலாம் கொஞ்சம் இன்வால்வ்மெண்ட் அதிகம். இப்போ வந்து ஒரு ஆல்பம் சாங் ஒன்று ஆக்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து இப்போ ஆகஸ்ட்டில் ரிலீஸ் ஆகுது.
எப்படி இருந்துச்சு நீங்க நடிச்சது?
நல்லா இருந்தது.
ஆ
சின்ன வயசுல.
அவங்க சின்ன வயசில் சைல்டுஹுட் ஆர்டிஸ்ட் வேறு. சிங்கப்பூர் சேனலில் வந்து வசந்தம் சென்ட்ரல் சேனலில் ஒரு சீரியலில் சுரேஷ் மேனன் டைரக்ஷனில் ஒர்க் பண்ணியிருக்கா.
ஓகே.
ஒரு சீரியலில் எனக்கு
ஆ
99லேயே சிங்கப்பூர் போயிருக்கான்.
ஓ
அது சிங்கப்பூர் சேனலுக்கு போயிட்டு அங்கேயே தான் ஆக்ட் பண்ணது எல்லாமே ஃபுல்லாக. அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல், காலேஜ் இதெல்லாம் வந்து ரெகுலர் தான். இவங்க வந்து ஃபஸ்ட்டில் ஸ்டார்டிங்கில் பேச ஆரம்பித்தாங்கன்னா புரியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு 5 minutes 10 minutes உங்கள்கிட்ட பேச ஆரம்பித்தா அதுக்கப்புறம் ஈஸியாக புரிய ஆரம்பிக்கும்.
ஓ ஓ ஓகே.
அது போல் அப்போ கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. அப்புறம் ஏற்றுட்டோம். அது ஒரு சவாலாக எடுத்து செய்யணும்.
ம் ம் ம்
இந்த மாதிரி குழந்தைங்களை வந்து நிறைய பேர் வந்து அதை ஒரு டெவலப் பண்ணி கொண்டு வரணுன்ற எண்ணம் இல்லாமல் விட்டுடுறாங்க.
ம்
அது மாதிரி விடக்கூடாது, நம்ம இதை கொண்டு வரணும். ஏன்னா எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயே வந்து இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும் விட்டுரு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் கூட நான் சட்டை பண்ணல. கம்ப்ளீட்டாக இவ்வளோ கொண்டு வரணும், ஒரு சவாலாக எடுத்துக்கிட்டு இதை செஞ்சேன். படிக்க வச்சு ஃப்யூச்சரில் நம்மளுக்கு பின்னாடி அவள் சொந்த காலில் நிற்கணும்
ம்
அந்த ஒரு குறிக்கோள் தான்.
இப்போ இவங்க பர்சனலா வந்து ஃபீல் பண்ணியிருக்காங்களா? ஏன்னா ஸ்பெஷல் சைல்ட்னா அவங்களுக்குள்ள வந்து ஒரு பாண்ட் இருக்கும் தனியா.
அந்த ஃபீலிங் வராத அளவுக்கு கொண்டு வரணும், வளர்க்கணுன்னு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டோம்.
ஓ,
இப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஃபீல் பண்ணியிருக்கா. எனக்கே தெரியும். நான் நல்லா இருந்தேன்னா உங்களை சட்டை பண்ணாமல் நான் எங்கும் தனியாக போகலாம்ல, என்னால் முடியாததோடு தானே உங்கள் ஹெல்ப்பு கேட்டுக்கிட்டு இருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணல. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
உங்களுக்கு என்ன தோணும் அப்பா அம்மாக்கு நம்ம நல்லா செய்யலாம் அப்படின்னு?
எல்லாமே செய்யணும்னு தோணும்.
எல்லாரும் செய்கிற மாதிரி நம்மளும் செய்யணும்,
இப்போ சொந்த காலில் தானே நிக்கிறீங்க, இப்பயும் செஞ்சுட்டு தானே இருக்கீங்க.
இன்னும் இன்னும் நிறைய செய்யணும்.
இன்னும் நிறைய செய்யணும்,
நல்லா பார்த்துக்கணும்.
நல்லா பார்த்துக்கணும்.
நல்லா பார்த்துக்கணும்.
நல்லா பாத்துக்கணும். ஆ
கூட என்ன அவங்க ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும் அந்த மாதிரி.
அவங்களுக்கு உடம்பு சரியாதப்பெல்லாம் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் பார்த்துக்கணும். அந்த ஒரு
ஓ
அப்போ யாருமே இருக்க மாட்டாங்க.
ஓ, எவ்வளவு பிடிக்கும் உங்களுக்கு அப்பா அம்மாவை?
இந்த அப்பா அம்மா மாதிரி யாரும் இருக்க மாட்டாங்க.
அது சொல்ல
சொல்ல முடியாது.
சொல்கிற அளவுக்கு இல்லையே.
சொல்ல முடியாத அளவுக்கு. ஓகே, அம்மா ஃபேவரட்டா அப்பா ஃபேவரட்டா?
பொண்ணுங்க எப்பவுமே
அப்பா ஃபேவரட்டு. ஓ ஓகே.
சின்ன சின்ன வயசுல நான் பார்க்கல சொல்லிக்கிட்டே இருப்பேன்.
இவ என்ன கேட்குறாளோ இது வரைக்கும் long journey up and down 1000 கிலோமீட்டர்ஸில் ஆட்டோவில் கூப்பிட்டு போயிட்டு.
கண்டு கண்டுமா இது.
மேரேஜுக்கு அப்புறம் ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க எனக்கு.
ஆ
நான் மீடியாவில் போய் ஆவேன், நீ சப்போர்ட் பண்ணணும் எனக்கு. நான் இந்த உலகத்துக்கு நான் என்னோட உழைப்பு எல்லாத்தையும் நான் காட்டணும்.
ஆ
நான் அதே மாதிரி கம்பெனியில் நான் வேலையை விட்டு வேணான்னு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு ஜாப்க்கெலாம் இல்லை, நான் வேலைக்கு போய் தான் ஆகணும். நான் என் சொந்த காலில் நிற்கணும். எங்கள் அப்பா கஷ்டப்பட்டதுக்காக நான் வந்து நான் அவரோட எப்படி அவரோட உழைப்பை நான் வீண் என்னை இது பண்ணாரோ அதே மாதிரி நானும் உழைச்சி சாப்பிட்ணும் அப்படின்ட்டு அதெல்லாம் ரொம்ப ஒரு முடிவில் இருக்கா.
ஓகே.
டாபுக்கு நிறைய ஹாஸ்பிட்டல் இன்டர்வியூக்கு போயிருக்கு.
நிறைய இன்டர்வியூக்கு போயிருக்காங்க.
நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிருக்கா.
நிறைய இன்டர்வியூ போயிட்டு வந்து இன்டர்வியூ பண்ணாமலே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நிறைய இதில் டிசிஎஸில், கேப் ஜெமினியில், அப்புறம் அந்த இதிலெல்லாம் அசென்ச்சரில் எல்லாத்துலேயும் வந்து கூப்பிடுவாங்க. ரெஸ்யூமெல்லாம் பார்த்துட்டு கூப்பிடுவாங்க. போனது வந்து பார்த்துட்டு ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்க.
இப்போ வந்து நீங்க உங்களுக்கு அவங்க இவங்களை வளர்க்கும் போதெல்லாம் நடுவுல தோணி இருக்கும்ல, நம்மளுக்கு வயசாயிடுச்சுன்னா இவங்களை யாரு பார்த்துப்பா அந்த தாட்ஸ்லாம் நீங்க எப்படி வந்து மேனேஜ் பண்ணீங்க?
அதுக்கு தான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன். கடவுளாக பார்த்து இந்த தம்பி அனுப்பியிருக்காங்க. உங்களுக்கு அப்புறம் நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னாரு. சரி அப்படின்ட்டு இது போலலாம் இருக்கும், உங்களுக்கு முடியுமா அப்படின்னா, எதாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னா ரைட்டு. அதுக்கப்புறம் என் பொண்ணுகிட்டையும் கேட்டேன், நீ என்னம்மா சொல்கிறேன்னா ஓகே அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தான் பேசி, நீ வந்து தனிப்பட்ட முறையில் முடிவு எடுத்துட்டு அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்கவங்க ஏதாவது ப்ராப்ளம் பண்ண சொன்னாங்கன்னா கஷ்டமாயிடும். ஃபஸ்ட்டு உன்னுடைய சைடில் எல்லாமே கிளியர் பண்ணிவிட்டு ஓகேன்னுட்டா முடிச்சுக்கிட்டு வா, எங்கள் சைடு ஓகே தான் அப்படின்னு. அதுக்கப்புறம் எல்லாம் பேசி வச்சுட்டு ஓகேன்னு தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் சிம்பிளாக என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டோம்.
எங்கள் வீட்டில் எல்லாம் ஓகே பண்ணி எல்லாமே என்கேஜ்மெண்ட் முடிச்சாச்சு. மேரேஜுக்கு மட்டும் டேட்டு இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. ஜனவரி தான் வைக்கிறோம், கன்ஃபார்ம் ஆகல இன்னும்.
நம்ம பட்ட கஷ்டம் மாதிரி அவரும் இனிமே படணும். அவரால் முடியுமா? ஏன்னா நாளைக்கு நம்மளை 4 பேர் சொன்ன மாதிரி அவரையும் சொல்லுவாங்க இல்லையா? அதெல்லாம் அவர் கடந்து வரணும் இல்லையா?
ம், கண்டிப்பா.
கடந்து வரணும். அதெல்லாம் அவர் ஃபேஸ் பண்ணுவாரான்னு என்னோட டாட்டா தான். அதை தான் அவர் 5 வாட்டி 6 வாட்டி கேட்டேன் நான். உனக்கு ஓகேவா தம்பி, உனக்கு இதெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் என் பொண்ணோட நிலமை, நான் அதெல்லாம் பார்த்துக்கிறேன் தான், நீங்கள் கொடுக்கலன்னா நான் தூக்கி கொண்டு வச்சு கூட தாலி கட்டிக்கிட்டு போயிடுவேன்ட்டாரு.
ஆ.
அப்போ சந்தோஷம், நீங்கள் பார்த்துக்கிற வரையும் எனக்கு சந்தோஷம். ஆனால் பவிக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் இருந்தது. நம்ம இப்படியே தான் இருக்க போகிறோம். நான் நீ என்ன பண்ணுவ பவினாக்கா, நான் ஒரு ஆளை வச்சு கூட சமையல் பண்ணி சாப்பிடுவேன். நீங்கள் அந்த இதெல்லாம் டேலண்ட்லாம் நல்லா இருக்குது அவளுக்கு.
ஓ. ஆ.
அவள் வந்து will power அதிகம்.
அப்படியா? ஆ, ஆ. இது எப்படி நடந்துச்சுன்னு சொல்லுங்க. நீங்க வந்து மாப்பிள்ளை பார்த்த விஷயமா இருக்கட்டும், இல்ல அவர் வந்து உங்ககிட்ட நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல விஷயமா இருக்கட்டும், எப்படி நடந்துச்சு இது?
அது வந்து ஃபஸ்ட்டு வந்து என் பொண்ணுக்கிட்ட தான் இவர் கேட்டிருக்காரு.
ஆ. ஆச்சரியமா பார்த்தாங்க.
ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணலை.
ஓ, ஏன்?
அக்செப்ட் பண்ணல அவன். நான் நார்மல் பொண்ணு இல்லை அப்படின்ட்டு. நான் என்ன சொன்னேன், இருந்தா இருக்கட்டும்டி, நான் உன்னை கேர் பண்ணிக்கிறேன் விடு, பார்த்துக்கலாம், உனக்கு கிடைச்ச வரைக்கும் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னேன்.
ஆ.
அதுக்கப்புறம் அவளுக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு 3 டேஸ் கழிச்சு தான் அக்செப்டட்.
இல்லையா? 1 வீக்கா? 3 டேஸ் இல்ல 2 டேஸ் ஏதோ சொல்ல போறாங்கன்னு நினைச்சேன் நானு. 1 வீக் எடுத்துக்கிட்டீங்க.
அவ யோசிச்சு திருப்பி பொறுமையாக சொன்னான்.
ஓகே. என்னெல்லாம் யோசிச்சீங்க அந்த 1 வீக்கு?
ஆல்ரெடி
ஆ.
கஷ்டப்படுறாங்க,
ரொம்ப இது பண்ண
ஆ, எப்படி பார்த்துப்பாரு,
புதுசாக வராங்க, நான் எப்படி பார்த்து பண்ணிட்டேன் அவள் யோசிச்சான்.
அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிருக்கும்.
அவங்க கஷ்டமாயிடும்.
அதெல்லாம் யோசிச்சுட்டா வேணாம் வேணாம்.
அப்புறம் எப்படி ஓகே சொன்னீங்க?
பாப்பா
நான் அம்மு அம்முன்னு கூப்பிடுவேன். எனக்கு அம்மு பிடிக்காது, பாப்பு தான் சொன்னால் தான் பிடிக்கும்னா. அதில் பாப்பு பாப்புன்னு தான் கூப்பிடுவேன்.
அது நிக் நேம் வச்சு கூப்பிட்டது, அதனால சந்தோஷமாச்சா இந்த மாதிரி சரி என்னை பார்த்துக்கிற.
பிடிச்சி போயிடுச்சு.
ஓ, நீங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்து அந்த மாதிரி எங்க பாத்தீங்க, எப்படி பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு, அதை பத்தி?
எனக்கு இது இவங்க வந்து ரிலேஷன் தான். எனக்கு இதில் தெரியும். ஊருக்கெல்லாம் வருவாங்க, கல்யாணத்துக்கு வருவாங்க, கோயிலுக்கு வருவாங்க. இன்ஸ்டாகிராமில் நாம் பேசிடுவோம், இப்போதும் மெசேஜ் பண்ணுவோம், நானும் மெசேஜ் பண்ணுவோம். பார்த்தப்ப கேட்டேன், ஏன்டி மேரேஜ் பண்ணிக்கலன்னு. நான் நார்மல் பொண்ணு கிடையாதுண்ணா. அதில் என்ன நார்மல் பொண்ணுனா என்ன இப்போ என்ன உன்னை பார்த்துக்கிட்டா போதாதா அப்படின்னேன். நீ நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு கேட்டேன். நானே நாளைக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். இல்லை இல்லை, நான் நார்மல் பொண்ணு இல்லைம்மா, நான் உங்களுக்கு மாமா முறை தான் சொன்னால்.
ஓகே.
நான் அப்போ சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, இப்போ நான் இப்போ எங்கள் அம்மா இல்லை எனக்கு, எங்கள் அம்மா மாதிரி ஒன்று நான் பார்த்துக்கிறேன்டி அப்படின்னேன். அப்புறம் ஒன் வீக்கு அவளே சும்மா அப்புறம் மெசேஜ் பண்ணுவான், நான் பாப்பு பாப்புன்னு, காலைல ஜிஎம் பாப்பு, நைட்டு ஜிஎன் பாப்பு, சாட்டியா பாப்பு, அது கேட்டாலே போதும் அவளுக்கு ஒரு ஏக்கம் தான். ஆனால் அதே மாதிரி அவளும் மாமா மாமான்னு அந்த இது. ஆனால் உரமுறையை வந்து அவள் விட்டு கொடுக்காம மாமா மாமான்னு சொல்லியிருந்தா. அப்புறம் எனக்கு தோணுச்சு, நான் இவ்வளோ கல்யாணம் பண்ணி ஆகணுன்னு. அப்புறம் அவளை அக்செப்ட் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் நான் எங்கள் மாமாட்ட வந்து கேட்டேன், இது மாதிரி சொன்னேன். சரிப்பா உனக்கு எல்லாத்தையும் சொன்னார் மாமா. ஓகே, எனக்கு ஒன்றும் ப்ராப்ளம் மாமா, நான் பார்த்துருக்கேன் சின்ன வயசுலேருந்து, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னேன். அப்புறம் எங்கள் வீட்டில் அவர் கேட்க சொன்னார். எங்கள் வீட்லேயும் கேட்டேன். எங்கள் வீட்டில் எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க.
எப்படி ஒத்துக்க வச்சீங்க?
அது கிடையாது, அப்படி கிடையாது. நான் எங்கள் வீட்டில் வந்து என்னோடய முடிவு எங்கள் அப்பா எடுத்து அக்செப்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி என்னோடய வாழ்க்கையை நான் தானே தேர்ந்தெடுக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ அவங்க ஒரு பொண்ணு பார்த்து இது பண்ணால் பரவாயில்ல, இது நானே பார்த்துருக்கேன். எங்கள் வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க. ரிலேஷன்னு வேறு, அது இல்லாமல் எனக்கு பிடிச்சி போயிருக்கு, அதனால் ஓகே ஒத்துக்கிட்டாங்களே எல்லாருமே.
உங்களுக்கு எதனால அவங்கள பிடிச்சிச்சு?
இவளை பார்த்துக்கணுங்கிற ஒரு ஆசை, அதனால தான். இவ்வளோ 32 வருஷம் எங்கள் மாமா கஷ்டப்பட்டு வளர்த்தாரு, எவ்வளோ சவால்கள் எதிர்த்து இது பண்ணாரு. மீதி இருக்க காலத்தில் நான் பார்த்துப்பேன்.
உங்களை சுத்தி உள்ளவங்க, உங்க ரிலேட்டிவ்ஸ், உங்க ஃப்ரெண்ட்ஸ், இவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க?
ஆட்டோ ஸ்டாண்டில் வந்து 80 பேர் இருக்கோம். ஆட்டோ ஸ்டாண்ட்லேயும் எல்லாருமே கேட்டாங்க, கண்டிப்பாக நல்லா பார்த்துக்கிட்டாருனாங்க. அப்புறம் ஊருக்கு போயிருந்தேன். ஊருக்கு போயிருந்தப்ப கோயிலுக்கு மாலை போட்டிருந்தேன். அப்போ ஊருக்கு போயிருந்தப்ப எல்லோரும் வாழ்த்துக்கள் சொன்னாங்க, நல்லபடியாக பார்த்து இது பண்ணிக்கோ. எங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயே சொன்னாங்க, உனக்கு கிடச்சிருக்குது வந்து அது ஒரு தெய்வம் மாதிரிடா, பார்த்துக்கடா அப்படின்னாங்க.
ஏன் இதனால எவ்வளோ லவ், ஏன் அவங்க மேல அவ்வளோ லவ் இருக்கு உங்களுக்கு?
அப்படி கிடையாது. எனக்கு எப்படின்னா, நான் நிறையா லைஃப்பில் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கேன், ரொம்ப இது பண்ணி. இப்போ நான் இவளை பார்க்கும்போது இவளோட ரீல்ஸ் எல்லாம் பார்ப்பேன். இந்த பொண்ணு இவ்வளோ திறமையை வச்சுக்கிட்டு இது பண்ணுதே, இந்த பொண்ணுக்கு ஒரு நம்ம லைஃப் கொடுக்க முடியும் அப்படின்ட்டு எனக்கும் ஒன்று தோணுச்சு.
நம்ம எவ்வளோ பேர் பார்க்குறோம், இது பண்ணுறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பொண்ணை நம்ம பார்த்துக்கிட்டா இவ இன்னும் லைஃப்பில் நல்லா சந்தோஷமாக இருக்கலாம்ல, கஷ்டப்பட்டு வளர்ந்து வந்திருப்பா, நம்ம பார்த்துக்கிட்டா நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு அந்த மாதிரி நான் சூஸ் பண்ணேன்.
ஆனால் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன் மைக் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். நம்ம ஏதோ வெளி ஊர்லேருந்து யாராவது ஏற்றுக்கிட்டு வருவாங்களோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நான். ஆனால் நம்ம ஊர்லேயே நம்மளுக்கு இப்படி ஒரு பையனை கொண்டாந்து தெய்வம் மாதிரி நம்மளுக்கு கொடுத்துருக்கனால நம்ம பொண்ணு சந்தோஷமாக இருப்பாள். அவர் இப்போ பண்ணுறத பார்த்தே எனக்கு சந்தோஷம் வந்துச்சு. இனிமேல் நம்ம மனசு நிம்மதியாக இருக்கலாம், நல்லா பார்த்துக்கிறாரு.
எனக்கு ஒரு பெரிய கவலை விட்டுது இப்போ.
நம்ம எப்படி பார்க்குறோமோ அதை விட டபுள் பங்கு பார்க்குறாரு அவர்.
உண்மையிலேயே அது கடவுள் கொடுத்த வரம்.
அவர் எதுவுமே வேணான்ட்டார். என்னப்பா எதிர்பார்க்குறான்ட்டு, எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் பொண்ணை கொடுத்தா போதும்ட்டாரு. இந்த காலத்தில் ஏதோ நம்ம கும்பிட்ட தெய்வம் வந்து நம்மளுக்கு கொண்டாந்து கொடுத்துருக்காரு மாப்பிள்ளைய. எப்படி ஒரு மாப்பிள்ளைய நம்ம பெறாத பிள்ளையா இருந்தாலும் அந்த பிள்ளை வந்து நம்ம பிள்ளை மாதிரி வந்து நம்மளுக்கு இவ்வளோ சப்போர்ட்டாக இது பண்ணுறாருங்களே, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் இப்போ இது நிறையா பேர் நல்லா இருக்கிற பசங்களையே லவ் பண்ணுறாங்க, விட்டுட்டு போயிடுறாங்க, வரதட்சணை கொடுமைன்றாங்க. எவ்வளவோ நம்ம மீடியாவில் பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம், எல்லாம் பண்ணுறோம். இவர் வந்து இவ்வளோ ஏற்றுக்கிட்டு செய்கிறாங்கையில் எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருந்தது. என்னடா அவர் பார்ப்பாரா, ரொம்ப இப்படி வந்து ஏற்றுக்கிறாரே, சும்மா அந்த இது வீடியோ பார்த்துட்டே வந்து கேட்குறாரா இவருன்ற ஒரு இது இருந்தது. இப்போ அவர் பண்ணுறத செய்கிறதெல்லாம் பார்க்கையில எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் எப்படி பண்ணுவோம், நான் கூட அவ்வளோவா பண்ண மாட்டேன். நீனே சாப்பிடுன்னு சொல்லியெல்லாம் நான் விட்டுடுவேன். அவர் வந்து ஊட்டி விடுவார். அதேமாரி அவங்க என்ன பண்ணுவாங்களோ எங்கள் வீட்டுக்காரர், அதேமாரி இவர் செய்கிறாரு. அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கடையும் வச்சுருந்தோம். அப்போ கடையிலேயே இருப்பாங்க. இவ்வளோ அழைச்சிக்கிட்டு இங்கேருந்து கோட்டூர்புரம் போவாங்க. அங்கே போய் நாம் அங்கே காலையிலேருந்து இருந்துட்டு ஈவினிங் 6 மணிக்கு தான் கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வருவேன். எனக்குன்னு ஒரு ஆட்டோ புக் பண்ணி விடுவார். அப்போல்லாம் இவர் கடையில் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டோம்மா இவளுக்கா. ஆனால் எந்த பஸ்ஸில் ஏறுங்க, அதே எனக்கு ஒரு மன கஷ்டத்தை கொடுத்தது. ஏன் இந்த பொண்ணு இப்படி ஆச்சு, என்ன ஆச்சு, எதனால உங்களுக்கு இப்படி இருக்குன்னு கேட்கையெல்லாம் நம்மளுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும், இவளுக்கும் கொஞ்சம் மனசு இதுவாக இருக்கும்.
அது மற்றவங்க கேட்கும்போது இவளே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறேன்னு தெரிஞ்சதும் தான் நான் வந்து அதை அவாய்ட் பண்ணிவிட்டு எங்கே போனாலும் நானே கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடலாம் நம்ம வண்டியிலே அப்படின்ட்டு ஆரம்பித்தேன்.
முன்னாடி.
ஓ, உங்க முன்னாடியே கேட்பாங்க.
இவங்க முன்னாடியே கேட்பாங்க.
அதனால் இவ ஃபீல் பண்ணுறான்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்போது சரி இவ முன்னாடியே கேட்குறாங்கன்ட்டு நான் பாதி சொல்லுவேன், பாதி சொல்ல மாட்டேன். அப்படியே மறைச்சிட்டு விட்டுட்டு வந்துடுவேன். ஆனால் அந்த மாதிரி கேட்குறத வந்து மக்கள் வந்து கொஞ்சம் தவிர்க்கணும்னு என்னோட எண்ணம்.
இப்போ வந்து உங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ்லாம் என்ன? நீங்க ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு அப்புறம் என்னென்னலாம் ஃபியூச்சர் பிளான்ஸ் வச்சு?
நான் வந்து இப்போ ஒரு டீ கடை, ஒரு டிஃபன் கடை ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கேன் மேரேஜுக்கு அப்புறம். மாமா எனக்கு ஒரு சப்போர்ட்டாக எல்லாமே பண்ணுறேன்னு இருக்காங்க. மாமா சமையலில் கிங்கு. மாமா நான்வெஜ்லேருந்து எல்லாமே நல்லா பண்ணுவாங்க. அதனால் எனக்கு சப்போர்ட்டிவாக மாமா இருக்கேன்னு இருக்காரு. இவளுக்கு வந்து அதான் ஒர்க் ஜாப்பு போகணுன்னு ஒரு ஆசை. இவளுக்கும் அதை ஏற்ற மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி ஜாப்புக்கு போகிற மாதிரி தான் ஒரு இதில் இருக்கும்.
அவள் எல்லாம் பேசிட்டு இவர்கிட்ட போட்ட ஒரே கண்டிஷன், எங்கள் அப்பா என் கூட இருப்பார்.
அப்படியா?
நான் சொல்லிட்டேன், அதில் என்னடி இருக்குது, மாமா நம்ம கூட இருக்கல என்ன இருக்குது அப்படின்ட்டு நான் சொல்லிட்டேன். நம்ம கூட கடைசி இருக்கு நானே சொல்லிட்டேன் மாமாட்ட, நீ அங்கே இருக்க இங்கே இருக்குன்னு சொல்லாதீங்க, அவன் கூட இருங்க கடைசி நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டேன் மாமா கிட்ட.
அவள் கேட்டது எல்லாமே அவளுக்கு கிடைச்சிது, இன்க்ளூடிங் மாப்பிள்ளை.
ரெண்டு பேருக்கும்
எதிர்பார்க்காதது இது ஒன்று.
ரெண்டு பேரும் மேரேஜ் ஆகாது ஆகாதுன்னு சொன்னாங்களா?
ஆகிறது ரொம்ப கஷ்டம், எதுவும் ரொம்ப கஷ்டம், இது போல் உனக்கு ஒரு லைஃப் செட்டில் ஆகிறது ரொம்ப கஷ்டம், எனக்கு அப்புறம் நீ என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ வந்து இது போல் ஆனது வந்து இவ மாத்திரம் ஒரு நம்பிக்கையோடு இருந்தா, எனக்கு ஆகும் எனக்கு ஆகும்னு கான்ஃபிடென்ட்டாக சொல்லிட்டு இருந்தா.
அப்படியா? எப்படி பவித்ரா அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்கு உள்ள தோணுச்சா? ஹோப் இருந்தா ஆகும். ஓ, யார் சொல்லி தந்தா உங்களுக்கு இது? ஏன்னா அப்பா அம்மாவும் சொல்றாங்க கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு, யார் உங்க பாசிட்டிவா நினைக்கணும், ஹோப் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி தந்தா?
என்னோட
எக்ஸ்பீரியன்ஸ், வெல்விஷஸ்.
Well wishes.
Friends.
எல்லாருமே வா. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்ககிட்ட பேசினது. அண்ட் நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு இன்னும் நிறைய உங்க விஷயெல்லாம் வந்து அடையணும்னு நாங்க வேண்டிக்கிறோம். அண்ட் அப்பா உங்களோட ஹார்ட் ஒர்க் ரொம்ப வார்த்தையால சொல்ல முடியாது, அவ்வளோ பண்றீங்க. ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு மத்தவங்களுக்கு. ரொம்ப ரொம்ப thanks ஒரு இன்டர்வியூ தந்ததுக்காக. Thank you so much.